ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த வைகாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை வந்து ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை. ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி. ஸோ இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து உச்சபலத்தோடு இருக்கிறாரு. ஸோ ரிஷப ராசியில் மட்டுமே ஐந்து கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கும். இந்த ஐந்து கிரக சேர்க்கைகளில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம், புதனும் சுக்கிரனும் ஒன்றா சேர்ந்திருக்கா. குரு சந்திர யோகம்னு சொல்லுவோம், குருவும் சந்திரனும் ஒன்றா சேர்ந்திருக்கா. ஸோ குருவும் சுக்கிரனும் ஒன்றா சேர்ந்திருக்கிறாங்க, சூரியனும் சந்திரனும். ஸோ ஐந்து கிரகங்கள் எதெல்லாம் சேர்றது ரிஷபத்துலன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், குரு. இந்த அஞ்சுமே வந்து எல்லா ராசிகளுக்குமே நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகங்கள்னு சொல்லலாம். இப்போ இந்த மாதிரியான ஒரு சேர்க்கை இந்த அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி இந்த இரண்டு நாட்கள் மட்டும்தான் இந்த அஞ்சு கிரக சேர்க்கை. இதை மாதிரியான ஒரு சேர்க்கை வருவதற்கு இன்னும் பல வருடங்கள் வந்து ஆகும். நமக்கு வந்து ஆத்தென்டிக்காக எவ்வளோ இயர்ஸ் அப்படிங்கிறது தெரில. பட் ஆனால் நீங்கள் பாருங்கள், இந்த யூடியூப்பில் சும்மா நூற்றம்பது வருடம் முந்நூறு வருடம்லாம் போடுவாங்க. ஸோ யாருக்குமே அதோடைய கரெக்டான ஒரு க ஏன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குரு அந்த இடத்துக்கு வராரு. உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து சூரியனோட சேரணும்னா வைகாசி மாதம் அமாவாசைக்கு அவங்க ரெண்டு பேரும் ரிஷபத்தில் சேர்ந்து தான் ஆகணும். ஸோ இந்த கிரக சேர்க்கை வந்து இந்த வருடம் என்ன மாதிரியான விசேஷங்களை கொடுக்கும் அப்படின்னா, உலக அளவில் நம்ம பார்த்தோன்னு சொன்னால் சில இடங்கள்ல வார் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ ஏற்கனவே நிறைய இடத்துல வார் வந்திருக்கு. அண்டு செவ்வாய் வந்து மேஷத்தில் இருக்கார். அண்டு சொட்சேத்திரம்னு சொல்லுவோம், தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறது. சனி பகவான் கும்பத்தில் இருக்கார். செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான மேஷத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து தன்னோ தன்னோட சொந்த வீடான ரிஷபத்தில் இருக்கார். ஸோ இந்த மூன்று கிரகங்களுமே தன்னோட சொந்த வீட்டில் இருக்காங்க. அண்டு சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து அன்னைக்கு ரோகிணியில் இருக்கார், சூரியனும் ரோகிணியில் இருக்கார், புதனும் ரோகிணியில் இருக்கார். ஸோ ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த ரெண்டு நாளில் ஐந்து மற்றும் ஆறாம் தேதி என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்தது அப்படின்னு பார்க்குறச்சு, மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து குடும்பம்லாம் சிதறி இருக்கும், குடும்ப ஒத்துமை இல்லாமல் இருக்கும். ஸோ குடும்ப சேர்க்கைக்காக நீங்கள் மேஷராசிக்காரர்கள் வந்து இந்த ஐந்தாம் தேதி இல்லைன்னா ஆறாம் தேதி அமாவாசை வந்து வியாழக்கிழமையில வருது, முருகன் கோவில் போய் முருகனுக்கு விரதம் இருந்து பண்ணுறது நல்லது. ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிரகமும் உங்கள் ராசியிலே சேர்ந்துருக்கு. ஸோ இந்த அஞ்சு கிரகமும் சேர்ந்துருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் வந்து மகா வியாழக்கிழமை குபேர பூஜை வந்து பண்ணலாம். அண்ட் சாயங்காலம் நீங்கள் வந்து லக்ஷ்மி குபேர பூஜையும் பண்ணலாம். சுக்கிரனுக்கு வந்து ரொம்ப உகந்தது. மிதுன ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல எல்லாமே இருக்குது.
அண்ட் பத்தில் ராகு இருக்கிறதுனால இதில் ரொம்ப பெஸ்ட்டு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா மிதுனத்துக்கு தான். ஏன்னா உங்களுக்கு ஆறு கூடைய செவ்வாய் வந்து லாபத்தில் இருக்கார். ஸோ நீங்கள் வந்து அன்றைக்கி ஷேர்ஸ் வாங்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் வாங்கலாம், தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம். ஐஸ்வர்யம் சேர்றதுக்கான ஒரு நல்ல நாள்னு சொல்லலாம் வியாழக்கிழமை. ஸோ ஆறாம் தேதி வியாழக்கிழமை வந்து நீங்கள் குபேரனை வணங்கலாம், இல்லை லக்ஷ்மி நாராயண பெருமாளையும் வணங்கலாம் மிதுன ராசிக்காரர்கள். அண்டு குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க அன்னைக்கு வந்து புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணலாம். இல்லை அதற்கான நீங்கள் புத்திரகாமேஷ்டிக்கான ஸ்லோகம், கோத்திர விருத்தி ஸ்லோகம் இருக்குது, கிருஷ்ணரோட முகுந்த மாலா சொல்லலாம், கணவன் மனைவி ஒத்துமைக்காக சொல்லலாம். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் அந்த நாளில் வந்து பலிக்கும். கடகராசி, இதில் கடகத்துக்கு வந்து லாபத்தில் இருக்காங்க. இந்த அஞ்சு கிரகமும் லாபத்தில் இருக்கிறதுனால கடகராசிக்காரர்கள் புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கொண்ட பெருமாள், ஆதிசேஷன் மேலே பெருமாள் படுத்துன்னு இருக்கார் இல்லையா? ஸோ அந்த ஆதிசேஷன் இருக்கக்கூடிய பெருமாளை வந்து வணங்கும் பொழுது இவங்களுக்கு இப்போ எட்டில் வந்து சனி இருக்குது. ஸோ நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருப்பாங்க, டைவர்ஸ் கேஸ் நிறைய பேருக்கு போயின்னு இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கடகராசிக்காரர்கள் நீங்கள் ஆதிசேஷனில் படுத்துன்னு இருக்கிற பெருமாளுக்கு துளசி சாத்தி அர்ச்சனை பண்ணலாம், ரொம்ப நல்லது. சிம்மராசிக்காரர்கள், இந்த சூரியனுடைய சூரியன் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல எல்லா கிரகங்களோடையும் சேர்ந்திருக்கார். ஸோ பத்தாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து நிறைய கடன் பிரச்சனைகள் இல்லை நிறைய விஷயங்கள் ஏதாவது மனக்குறைகள்லாம் இருந்தால் இதில் இவங்களுக்கு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நாளில் புதன் மற்றும் வியாழக்கிழமை நீங்கள் தாராளமாக எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம். பிள்ளையார் கோயில் போகலாம், மகாவிஷ்ணு ஆலயம் போகலாம், முருகர் கோயில் போகலாம். ஸோ இந்த கிரக சேர்க்கைகள் எந்த ஆலயத்துக்கு போனாலுமே நமக்கு பலனை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாள். இந்த ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் வந்து கன்னிராசி நேயர்கள் உங்கள் குலதெய்வ ஆலயங்களுக்கு சென்று பரிகாரங்கள் பண்ணலாம். சில பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம், செகண்ட் மேரேஜ்க்கு இருக்கலாம், இல்லை குழந்தைக்காக இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் நிறைய செய்வன கொள்ளை இருக்கலாம். நீங்கள் எது வேணாலும் இருக்கலாம். ஏன்னா ஒரு ஃபேமிலியில் ப்ராப்ளம்ங்கிறது நம்மளை சுற்றி இருக்கும். அண்ட் கன்னிராசிக்கு வந்து ராசியிலேயே கேது அண்ட் பாக்கியத்தில் வந்து அஞ்சு கிரகமும் சேர்ந்திருக்கு. ஸோ நீங்கள் பித்ரு காரியங்கள் செய்து அன்னதானம் வஸ்திரதானம் பண்ணி குலதெய்வத்துக்கு போய் நீங்கள் வணங்கி வந்தால் நம்ம அன்னைக்கு அந்த நாளில் என்ன கேட்குறோமோ அது கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டு கேஸு வழக்கு, அதுவும் குரு எட்டில் இருக்கார். எட்டில் எல்லா கிரகமும் சேர்ந்துருக்கு. அதனால் நீங்கள் நல்லது பண்ண போனால் கூட அது தப்பாக போயிடும். அதனால் துலாம் ராசிக்காரர்கள் அன்றைக்கி ரொம்பவுமே நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் அன்றைக்கி சந்திராஷ்டமமும் கூட சுவாதிக்கும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கும். அதனால் துலாம் ராசிக்காரர்கள் அரிசி வந்து அன்றைக்கி கண்டிப்பாக தானம் பண்ணுங்கள். அதே மாதிரி சிவன் கோவில் போங்க.
வெள்ளை திரவியங்கள் அபிஷேகத்துக்கு கொடுங்க. பால், பன்னீர், தயிர் இந்த மாதிரியான வெள்ளை திரவியங்கள் கொடுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ நம்ம பிரச்சனை தீரணும்னு போய் சங்கல்பம் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி, க குரு வந்து ஏழில் இருக்கார். ஸோ உண்மையிலேயே இந்த விருச்சிக ராசிக்கு வந்து கணவன் மனைவி ஒத்துமை ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். திருமண தோஷ நிவர்த்திக்கு முருகன் வள்ளி தெய்வானைக்கு பரிகாரம் பண்ணுங்க. கோவிலில் போய் மாலை வாங்கி கொடுங்க. இல்லை உங்களுக்கு யாராவது சொல்லியிருப்பாங்களே, திருமணஞ்சேரி போங்க, திருவிடந்தை போங்க, கல்யாணத்துக்காக ஏதாவது பரிகாரம் செய்யுங்கன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியை வந்து அந்த நாளில் வந்து நீங்கள் பண்ணலாம். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஆறில் எல்லா கிரகமும் சேர்ந்துருக்கிறதுனால நிறைய மருத்துவ செலவு வரும். ஸோ ஆரோக்கியத்திற்காக நீங்கள் தன்வந்திரியை பிரார்த்தனை பண்ணலாம். கோவிலுக்கு வந்து நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், இல்லை நெய் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இப் இது வரைக்கும் எனக்கு நல்லா இருக்குது, இதுக்கு மேலே வருமா அப்படின்னா குரு ஆறில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஏதாவது வயிறு பிரச்சனை வரும். அதனால் இந்த நாளில் கொண்டு போய் நீங்கள் கொடுக்கலாம். மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உண்டு இந்த அஞ்சாந்தேதி ஆறாம் தேதி. ஸோ பாக்கியத்தில் வந்து உங்களுக்கு கேத்துவும் அஞ்சில் வந்து இத்தனை கிரகமும் இருக்குது. ஏன்னா கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை, இல்லை கணவனை பிரிஞ்சிருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் இது வரைக்கும் நாங்கள் பித்ருகாரியமே பண்ணலை அப்படிங்கிறவங்க இந்த அஞ்சாந்தேதியும் ஆறாம் தேதியும் மற்றவங்க ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, இல்லை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, உங்கள் கையால் நீங்கள் போய் சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட அது பித்ருக்களுக்கு ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ உங்களால் எத்தனை பதினோரு பேருக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. எத்தனை பேருக்கு முடியுமோ கண்டிப்பாக கொடுங்க. பதினொன்றுக்கு மேலே கூட நீங்கள் கொடுக்கலாம், பட் பதினொன்றுக்கு கீழே கொடுக்காதீங்க. கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்மத்திலேயே சனி. ஸோ ரொம்ப ஒரு இக்கட்டான பீரியட்னா கும்பராசிக்காரர்களுக்கு தான். நீங்கள் எது பேசினாலும் சண்டை வரும், வீட்டில் ஒத்துமை இருக்காது, யாருமே உங்களை வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கலை நம்ம சொன்னாலும் ஏற்றுக்கலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க கும்பராசிக்காரர்கள் வந்து கண்டிப்பாக அன்றைக்கி அன்னதானம் பண்ணுங்கள். பதிமூணு பேருக்கு தயிர் சாதம் அன்னதானம் பண்ணணும். அண்ட் அமாவாசைக்கு கண்டிப்பாக பித்ருக்காரியம் பண்ணுங்கள். அண்ட் எங்கேயாவது கோவில் குளங்களில் இந்த மீன்கள் இருக்கும், அதுக்கு பொறியிடலாம். மீனராசிக்காரர்கள் பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கும் பீரியட் நல்லா இருந்தால் கூட மூணாம் இடத்துல இந்த கிரக சேர்க்கை வந்து தைரியத்தை கொடுக்கும். இப்போ சில குடும்பங்கள்லாம் எப்படி பேசுறதுன்னு தெரியல. இப்போ அண்ணன் தம்பி வந்து இப்போ பங்கு பிரிச்சுக்கணும், சொத்து பிரிச்சுக்கணும், இல்லை கோர்ட்டு வழக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த தைரியத்தை கொடுக்கறது இந்த மூன்று இந்த ஐந்து கிரகங்களும் தான். ஸோ மீனராசிக்காரர்களுக்கு வந்து இந்த சொத்து பிரச்சனை இது அது எல்லாம் தீர்றதுக்கு நீங்கள் வந்து வாராகி அம்மனை போய் அன்றைக்கி வழிபாடு செய்யலாம். பிரத்யங்கராக்கு போய் நீங்கள் வந்து தீபம் போடலாம். சரபேஸ்வரருக்கு போய் நீங்கள் அரளி மாலை சாத்தலாம். ஸோ எல்லா தெய்வ வழிபாடுகளை மீனராசிக்காரர்கள் பண்ணும் பொழுது இந்த இரண்டு நாட்கள் நீங்கள் நான் சொன்னதெல்லாம் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு நன்மை நடக்கும்.
இது நம்ம இன்றைக்கி ஏன் பண்ணணும் அப்படின்னா, கிரக சேர்க்கைகள், கிரக மாலிகா அப்படின்னு பேர். ஸோ இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை அன்றைய நாளில் நம்ம செய்யும் பொழுது நமக்கு நன்மையை தரும். ஸோ இந்த பதிவு நீங்கள் மட்டும் பார்க்காம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பெனிஃபிட் ஆகட்டும். ஸோ இந்த ஐந்து மற்றும் ஆறாம் தேதி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த நாளில் பிறக்கிற குழந்தை கண்டிப்பாக ஒரு நாள் நாடாளும். அது நம்மளுடைய பாரத பிரதமராக இருக்கலாம், இல்லை தமிழ்நாடுக்கு முதல் ம முதலமைச்சராக வரலாம், இல்லை அமெரிக்காவுக்கு பிரசிடெண்ட்டாக வரலாம். இந்த ஐந்து மற்றும் ஆறாம் தேதி நம்மளோட இந்த ஹிஸ்ட்ரியிலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு டே. ஸோ இன்றைக்கி பிறக்கிற குழந்தைங்க நாளைக்கு நாடாளும் பொழுது நிச்சயமாக நானும் இருக்க போகிறதில்ல. பட் இந்த டே அன்றைக்கி வரும்பொழுது நம்ம என்றைக்கு அந்த யூடியூப் எல்லாம் ஜென்ரலாக இன்னும் வருங்காலத்தில் நிறைய பசங்க வர ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ யார் பிறக்கிறாங்களோ யார் நாடாளுவாங்களோ நமக்கு தெரியாது. நம்ம இந்த நாளில் போய் பண்ணுற பரிகாரங்கள் கண்டிப்பாக பலிக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.